செங்கல் சட்டமன்ற தொகுதி வெற்றி பெற்று விட்டது என்று அதற்கு இங்க இருக்கின்ற மக்களே சான்று. வேளாண் கூட்டுறவு வங்கியிலே பயிர்க்கடன் தள்ளுபடி செய்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இந்தியாவில் தமிழக வரலாற்றில் இதுவரை ஐந்தாண்டில் இரண்டு முறை விவசாயிகளுக்கு கடன் தள்ளுபடி செய்யப்பட்ட ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அந்த வரலாற்றை படைத்தது அதிமுக அரசு. அதே போல விவசாயிகளுக்கு நீர் முக்கியம். தண்ணீர் இருந்தால் தான் விவசாயம் செய்ய முடியும். ஆகவே இந்த தண்ணீரை முறையாக விவசாயிகளுக்கு வழங்குவதற்காக குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்து அதிமுக ஆட்சியிலே தொடங்கப்பட்டது. ஏரிகள் குளங்கள் எல்லாம் தூர்வாரப்பட்டன. அந்த தூர்வாரப்பட்ட வண்டல் மண் விவசாயிகளுக்கு இலவசமாக கொடுத்தோம். ஒரு பக்கம் குடிமராமத்து திட்டத்தில் அந்த வண்டல் மண் ஏரியிலே அள்ளப்பட்டதால் ஏரி ஆழமானது, மழை காலத்திலே பெய்கிற நீர் முழுவதும் சேமித்து வைக்கப்பட்டது. மற்றொரு புறம் ஏரியில் அள்ளப்பட்ட வண்டல் மண் விவசாய நிலங்களுக்கு அடி உரமாக பயன்படுத்தப்பட்டு விளைச்சல் அதிகமாக கிடைத்தது. அப்படி அற்புதமான திட்டத்தை கொடுத்த அரசு அதிமுக அரசாங்கம். விவசாயிகளுக்கு அவருடைய மின் மோட்டார் இருபத்தி நாலு மணி நேரம் இயங்க மும்முனை மின்சாரத்தை கொடுத்தது அதிமுக ஆட்சி. அதே போல இயற்கை சீற்றம், புயல், வெள்ளம், மழை, இதனால நாம் பயிரிட்ட பயிர்கள் சேதமடைந்தது. அதை காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக விவசாயிகளை சேர்க்கப்பட்டு இப்படி வறட்சியால் பாதிக்கப்பட்டாலும் சரி, இல்லது வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டாலும் சரி, இல்லது ஆங்காங்கே இருக்கின்ற புயல் அவ்வப்போது அடிக்கின்றது, அதெல்லாம் இந்த பயிர்கள் சேதமடைந்தாலும் சேதத்தை மதிப்பிட்டு முழு நிவாரணம் கொடுத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். ஆக விவசாயிகள் எப்பொழுதெல்லாம் இயற்கை சீற்றத்தால் பாதிக்கப்படுகிறார்களோ அப்பொழுதெல்லாம் விவசாயிகளுக்காக உதவி செய்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இது மக்களுடைய அரசாங்கம், விவசாயிகளுடைய அரசாங்கம். ஆகவேதான் கண்ணை இமை காப்பதை போல பார்த்த அரசாங்கம், விவசாயிகளை கண்ணை இமை போல் காத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அது மட்டுமல்ல, விவசாய தொழிலாளிகள் அவர்களுக்கு பசு வீடுகள் கட்டி கொடுத்தோம், விலையில்லா கறவை மாடுகள் கொடுத்தோம், விலையில்லா ஆடுகள், விலையில்லா கோழி. அது மட்டுமல்ல, அந்த விவசாயிகளுக்கு உழவர் பாதுகாப்பு திட்டத்துல பல திட்டத்தை கொடுத்தோம்.
அதோட அந்த ஏழை மக்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு உங்கள் துணையோடு அடுத்த ஆண்டு ஆட்சி அமைக்கின்ற பொழுது விவசாய ஏழை தொழிலாளிகள், தாழ்த்தப்பட்ட மக்கள், இவர்களுக்கு அற்புதமான காங்கிரீட் வீடு நம்முடைய பகுதியிலே கட்டி கொடுக்கப்படும். அருமையான காங்கிரீட் வீடு. எப்ப கட்டுற வீடு மாதிரி இல்லைங்க, பல லட்சம் மதிப்பிலே அந்த விவசாயிகளுக்கு கட்டி கொடுக்கின்ற வீடு இந்தியாவில் இருக்கின்ற மற்ற மாநிலத்தை விட தமிழ்நாட்டில் கட்டப்பட்ட ஏழைகளுக்கு கட்டப்பட்ட வீடுதான் சிறந்த வீடு என்று மற்ற மாநிலத்தை சேர்ந்த புகழ் பாடுகின்ற அளவுக்கு சிறப்பான வீடுகள் ஏழைகளுக்கு கட்டி கொடுக்கப்படும். அதே போல திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சி அமைந்த பிறகு சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்குலைந்து விட்டது. எங்கே பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை. இன்றைக்கு காலையில நம்முடைய வியாபாரிகள் ஆலோசனை கூட்டம், விவசாயிகள் ஆலோசனை கூட்டம், அது மட்டுமல்லாம நீர் பாசன விவசாயிகள், இப்படி பலதரப்பட்ட அமைப்பை சேர்ந்தவர்கள் காலையிலே அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிக்கின்ற பொழுது அங்கே இருக்கின்ற வியாபாரிகள் சொல்கிறார்கள், தமிழகத்திலே போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமாக இருக்கின்றது, எங்களால் கடை வைத்து நிர்வாகம் செய்ய முடியவில்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க. நான் இதைத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைந்தவுடனே ஓர் ஆண்டுல இந்த போதைப் பொருள் விற்பனை துவங்கி விட்டது. அப்பொழுதே இந்த அரசாங்கத்துக்கு எச்சரிக்கை விட்டோம். இன்றைக்கு இந்த அரசு விழித்துக் கொண்டு இரும்பு கரம் கொண்டு தமிழகத்தில் ஆங்காங்கே போதைப் பொருள் நடமாட்டம், போதைப் பொருள் விற்பனை அதிகமாக இருக்கின்றது, அதை கட்டுப்படுத்த வேண்டும் என்று பல முறை சட்டமன்றத்தில் பேசணும், ஊடகத்தின் வாயிலாக கருத்துக்களை தெரிவிச்சோம், அறிக்கையின் வாயிலாக வெளிப்படுத்தினோம். இந்த அரசாங்கம் கண்டுகொள்ளவில்லை. இன்றைய தினம் தமிழகம் போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக காட்சியளிக்கிறது. இளைஞர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் இந்த போதைக்கு அடிமையாகி வாழ்க்கையை சீரழிக்கக்கூடிய நிலை தமிழகத்திலே பார்க்கக்கூடியது. அதைத்தான் காலையில சொன்னாங்க, நீங்க ஆட்சிக்கு வந்த உடனே இந்த போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுக்க வேண்டும் என்று அங்கே ஆலோசனை கூட்டத்திலே கருத்துக்களை தெரிவித்தார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். அது மட்டும் இல்ல, தூத்துக்குடியில் நடந்த ஆலோசனை கூட்டத்தில் அங்க ஃபாதர் ஃபாதர் கலந்துக்கிட்டாங்க, அதோட பிஷப் கலந்துக்கிட்டாங்க. அவர்கள் சொல்றாங்க, நாங்கள் நடத்துகின்ற பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள் இந்த போதைக்கு அடிமையாக இருக்கிறாங்க, நீங்க போதைப் பொருள் நடமாட்டத்தை குறைப்பதற்கு நீங்கள் போராட்டம் நடத்தினா நாங்கள் உங்களோட கைகோர்த்து வருகிறோம் என்று.